நல்ல ஐடியா தான். Let's start. என்ன சாப்பிட கொடுக்கலாம்?
ஆழியங்காவா டக்குனு இங்க வந்து கேம் மட்டும் ஸ்டார்ட்னு சொல்ல.
ஸ்டார்ட் தானே சொல்லணும். வந்துட்டேன். Game start.
ம்.
ஏ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஏமாத்திட்டீங்களா? இதுக்குதான் உங்க கூட விளையாடுறதே இல்ல. என்ன திருப்பியும் ஏமாத்திட்டீங்கல்ல, போங்க.
ஏய் பாத்து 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 ஆலியா, ஆலியா எந்திர ஆலியா, ஆலியா, ஆலியா. ஐயோ, அவங்க அம்மா வந்தா நான் என்ன பண்ணுவேன்? ஏய் போய் தண்ணி எடுத்துட்டு வாடா. ஐயோ ஆலியா எந்திரி ஆலியா. ஐயோ போச்சு, உங்க அம்மாவுக்கு நான் என்னடி பதில் சொல்லுவேன்? எந்திரி, குடு குடு. தலையில அடிபட்டதால அப்படியே நிக்கிறா, என்ன மூமெண்டே இல்ல. Are you okay baby?
I'm okay baby.
அப்பாடா, நான் கூட நீ கீழே விழுந்ததுல உன் மூளை குழம்பி எல்லாத்தையும் மறந்துருப்பியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, ஒண்ணுமே ஆவல. உனக்கு தான் மூளையே இல்லைல்ல.
நீங்க தான் என் செல்ல மகிமா ஆச்சு. உங்களை மறப்பேனா?
அப்பாடா.
இவன் யாரு? எதுக்கு என் பக்கத்துல உட்காந்துருக்கான்?
என்னது அவன் யாரா? அவன் தாண்டி உன் தம்பி. நம்ம உன் வீட்டுல தான் இருக்கோம்.
என்னது, இவன் என் தம்பியா? இது என் வீடா? என்ன சொல்றீங்க அக்கா?
ஏ அகில், இப்ப சொல்றத கவனமா கேளு. உங்க அக்கா இப்போ கீழே விழுந்துட்டா. கீழே விழுந்ததுல எல்லாத்தையும் மறந்துட்டா. உங்க அம்மா வரதுக்கு இன்னும் 2 hours இருக்கு. 2 ஹவர்ஸ்க்குள்ள அவ விழுந்து மறந்தது எல்லாத்தையும் ஞாபகம் வர வச்சுட்டோம்னா நீயும் நானும் இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடலாம். ம்
நான் இந்த பிரச்சனையில இருக்கனா?
ம் ஆமாண்டா, உன்னாலதான்டா உங்க அக்கா கீழே விழுந்தா.
என்னால விழுந்தாளா?
ஆமா, நீ குலோப் ஜாம் எடுத்து சாப்பிட்டதால தானே அவ கோச்சிட்டு போய் கீழே விழுந்தா. சரி, இப்ப அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. உங்க அம்மா வரத்துக்குள்ள அவளுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வரணும். என்ன பண்ணலாம்?
போதும், எனக்கு ஐடியா வந்துருச்சு, நான் பாத்துக்கிறேன்.